அனைத்து முன்னாள் படை வீரர்களுக்கும், இந்நாள் படை வீரர்களுக்கும், துணை இராணுவ வீரர்களுக்கும், முன்னாள் படை வீரர்கள் சார்ந்தோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதனால இந்த எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு கிடைக்கிற வெல்ஃபேர் ஒண்ணுமே இப்ப கிடைக்கிறது இல்லை. எடுத்துக்காட்டாக வீட்டு வரியிலிருந்து விலக்குக்கு பதிலாக மீளப்பெறுதல், இல்லாட்டி சர்வீஸில் இருக்கும்போது வந்ததுக்கு பிறகு லீவில் வந்த சர்வீஸ் பர்சன் இறந்தாச்சுன்னா அந்த வீரநாரிக்கு வேலை வாய்ப்பில் அந்த சலுகை இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ராஜ்ய சைனிக் போர்டில் அங்க அப்பாயின்மெண்டா வர்ற டைரக்டர்ஸ் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அங்க நடக்கிறது. அந்த டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதுதான் செயல்பாடுக்கு வருது. அதுக்கு எடுத்துக்காட்டாக வீட்டு வரியிலிருந்து மீளப் பெறுவதில் ஏற்கனவே நமக்கு இருக்குது. அது யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, கேலண்ட்ரி அவார்ட், இந்த இன்சர்ஜென்சி இல்லாட்டி வாரில் அடிப்பட்டவங்க, அதாவது நம்ம டிசபிலிட்டி அப்படின்னு சொல்ற அவங்களுக்கு, மூன்றாவதாக வீரநாரிகளுக்கு அந்த மீளப்பெறுதல் இருக்கு. அந்த வீரநாரிகளுக்கு மீளப்பெறுதல் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி அவர பேர்ல இருந்தாலும் இருக்கும், அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போன ஹஸ்பண்டோட பேர்ல இருந்தாலும் அவருக்கு அந்த மீளப்பெறுதல் இருந்தது. இப்போ அந்த மீளப்பெறுதல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் கேபினட் டிக்ளேர் பண்ணிச்சு. ஆனா அது ராஜ்ய சைனிக் போர்டு போகும்போது வைஃபுட பேர்ல இருந்தால் இல்லைன்னு. அது என்ன லாஜிக்கு? ஒரு ஐஏஎஸ் டைரக்டர் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அது எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த அந்த மீளப்பெறுதல்ல ஒய்ஃபோட பேர்ல இருந்தாலும் இருக்கு, ஹஸ்பண்டோட பேர்ல இருந்தாலும் இருக்கு. அதாவது விடோவுக்கு மீளப்பெறுதல் அப்படின்னா ஹஸ்பண்ட்ல பேர்ல இருந்தாலும் விடோட பேர்ல இருந்தாலும் அது மீளப்பெறுதல் இருக்கு. அப்படி இருக்கும்பா ஏன் இப்ப வந்த சர்க்குலர்ல இல்ல அந்த ஜிஓ 169 27/2024ல வந்த ஜிஓல ஏன் அப்படி போட்டிருக்காங்க? ஏன் அப்படி போட்டுக்கிறாங்கன்னா, இப்ப இருக்கிற டைரக்டர்ஸுக்கு அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, யாருமே கேட்க முடியாது அப்படின்னு உள்ள ஒரு சூழ்நிலை கடந்த 17 வருஷமா நடக்குது. 17 வருஷமா. ஏன் அப்படின்னா DSS and A, அதாவது District Soldiers, Sailors and Airmen அப்படின்னு உள்ள ஒரு வெல்ஃபேர் மீட்டிங் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் ஜில்லா சைனிக் போர்டோட அந்த அண்டர்ல வெல்ஃபேர் மீட்டிங் எல்லா வருஷத்துலயும் நடக்கணும். இது வந்து KSB standing order. அந்த DSS and A மீட்டிங்கோட ஃபைனலான அந்த DSS and A meeting KSB டைரக்ஷன்ல இருக்கு அப்படின்னா, KSB என்ன டைரக்ஷன் கொடுத்திருக்கு அப்படின்னா, அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற, அந்த மாவட்டத்தில் இருக்கிற அசோசியேஷன் அண்ட் கமிட்டிஸ், அன்னைக்கு வந்து கமிட்டிஸ்னே மென்ஷன் பண்ணியிருக்கு, அதோட லீடர்ஸை இன்க்ளூட் பண்ணிட்டு அந்த ஜில்லா சைனிக் போர்டுல அந்த வெல்ஃபேர் மீட்டிங் நடக்கணும். அந்த வெல்ஃபேர் மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வெல்ஃபேர் மீட்டிங்கோட மினிட்ஸ், டோட்டல் சம்மரி ஆஃப் அந்த மீட்டிங்கோட மினிட்ஸ் வருஷத்துல ஒரு வாட்டி ராஜ்ய சைனிக் போர்டுல TNSS and A, Tamil Nadu Soldiers, Sailors and ஏர்மேனோட meeting Rajya Sainik போர்டுல நடக்கணும். அதுல வந்து வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியோட ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கணும். இப்படி 2007 வரை நடந்திருக்கு. 2007ல ஸ்டாப் ஆயிடுது. அந்த 2007ல ஏன் அது நிறுத்தியாச்சு? அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. முதல்ல எக்ஸ் சர்வீஸ் மேன் சர்வீஸ்ல இறந்தவங்க இல்லாட்டி வந்ததுக்கு அப்புறம் அவங்க டிபெண்டன்ஸ், வார்ட்ஸ், குழந்தைகளுக்கு வேலை இருந்தது. எப்போ இந்த 1985க்கு மேல டெக்ஸ்கோ வந்ததோ எல்லாமே டெக்ஸ்கோ போயாச்சு. அதுக்கு முன்னால ஒன்லி எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஜில்லா சைனிக் போர்டு, அதாவது டிஸ்ட்ரிக்ட் சோல்ஜர் போர்டு, அங்கிருந்து தான் வந்துட்டு கால் ஷீட் வரும். இப்படி இருக்கும்போது எப்போ இந்த டெக்ஸ்கோல கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த மீட்டிங்ல நிறைய பிரச்சனைகள் சொல்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வேலை பிரச்சனை, அப்பாயின்மெண்ட் பிரச்சனை, டிஸ்மிஸ் பண்ற விஷயங்கள், இதெல்லாம் இந்த மீட்டிங்ல வர ஸ்டார்ட் ஆகும்போது கிராஜுவலி 2007 இருந்து அந்த மீட்டிங்கை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு மீட்டிங் மட்டும்தான் ராஜ்ய சைனிக் போர்டுல நடக்கும், அந்த பிளாக் டே ஃபண்ட், இது மட்டும்தான். அதுல எல்லாமே முடிச்சிருவாங்க. அதுதான் நம்ம ராஜ்ய சைனிக் போர்டு டைரக்டர்ஸ் பண்றது. அப்ப இந்த விஷயத்தை இந்த டிஎஸ்எஸ் அண்ட் ஏ மீட்டிங் வேணும் அப்படின்னு 2018 நேஷனல் லெவல்ல ஒரு மீட்டிங் சென்னையில நடந்தது. அப்போ கேந்திரிய சைனிக் போர்டோட டைரக்டர் கிட்ட நேரடியாக நான் சொன்னேன், இந்த டிஎஸ்எஸ் அண்ட் ஏ மீட்டிங் நடக்கிறது இல்லை சார், இது கண்டிப்பா வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக இனிமேல் நடக்கும் அப்படின்னாரு. நடக்கவே இல்லை. 2019 நடக்கல, 2020 நடக்கல. 2020 எகைன் நான் லெட்டர் எழுதினேன், இந்த மாதிரி டிஎஸ்எஸ் அண்ட் ஏ மீட்டிங் நடக்கிறது இல்லை அப்படின்னு. அதுக்கு ரிப்ளையே இல்லை. 2022 இப்ப இருக்கிற டைரக்டர்கிட்ட நேரடியா போய் பேசினேன், சார் இந்த மாதிரி டிஎஸ்எஸ் மீட்டிங் வேணும். அது முடிஞ்சு ராஜ்ய சைனிக் போர்டோட அந்த head of the Rajya Sainik board கூடயும் மீட்டிங் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவரு சிம்பிளா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை, அதெல்லாம் நாங்க பண்ண முடியாது, எங்களுக்கு தமிழ்நாட்டு செக்ரட்டரியேட் எக்கச்சக்கமான வேலை இருக்கு, அதனால அதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லைன்னு அதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மீட்டிங் நடக்கவே இல்லை. அப்ப நீங்க பாருங்க, கடந்த 17 வருஷமா எந்த மீட்டிங் வெல்ஃபேர் மீட்டிங் நடக்கணுமோ அந்த மீட்டிங்கை பத்தி யாருமே கண்டுக்கிறதே இல்லை. நானும் மினிஸ்டர்கிட்டையும் சொல்லி பார்த்தேன், ராஜ்ய சைனிக் போர்டு டைரக்டர்கிட்டையும் சொல்லி பார்த்தேன், அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கும் கண்டினியூவா லெட்டர் அனுப்புனேன், ஒரு யூஸும் இல்லை. அதோட ஒரு எக்ஸாம்பிள் தான், அந்த வீட்டு வரியில ஏற்கனவே வீரநாரி வாங்கிக்கிட்டு இருந்த அந்த மீளப்பெறுதலும் கூட இப்ப எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லும் போது எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒய்ஃபுக்கு பேர்ல இருந்தால் மீளப்பெறுதல் இல்லை. என்ன லாஜிக் இது?
இது சாத்தியமா? இது யாராவது ஏத்துக்குவாங்களா? அப்போ டைரக்டர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் சொல்லியாச்சுன்னா யாருமே பின்ன எகென்ஸ்டா கேட்கக்கூடாது அப்படின்னு. இதே வந்து ஒரு பப்ளிக்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா, அது எந்த கேட்டகரியான பப்ளிக்கா இருந்தாலும், ஆட்டோ டிரைவரா இருந்தாலும் சரி, டெம்போ டிரைவரா இருந்தாலும் சரி, மகிழர் குழுவா இருந்தாலும் சரி, அவங்க அந்த கட்சியை சார்ந்து அங்க கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம் போட்டு சரியாயிரும். நம்ம அதெல்லாம் பண்றது இல்லையில. நம்ம ரொம்ப டிசிப்ளின்டான ஃபோர்ஸ், லெட்டர் போடுறோம், கேட்கிறோம், அதனால யாருமே கண்டுக்கிறது இல்லை. அதனால இந்த டிஎஸ்எஸ் அண்ட் ஏ மீட்டிங் நடத்தணும் அப்படின்னு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவிலிருந்து கீழே 12 இன்ஸ்டிடியூஷன் இந்தியாவில் எக்ஸ் சர்வீஸ்மேன் வெல்ஃபேர்க்காக மானிட்டர் பண்ற 12 இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. எல்லாருக்குமே லெட்டர் போட்டிருக்கு. இனி நாம வெயிட் பண்ணுவோம், அங்கிருந்து என்ன ரிப்ளை வருது. இல்லை இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வேண்டானா வெல்ஃபேர் வந்து டைரக்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் பண்ணுவாங்க அப்படின்னா, இது வந்து அந்த லெட்டருக்கு என்ன ரிப்ளை வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கணும். அப்ப இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்கு, இப்படி ஒரு எஸ்ஓபி இருக்கு கேந்திரிய சைனிக் போர்டுல அப்படின்னா எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா சென்னையில இருக்கிறவங்களுக்கு சென்னையில இந்த மாதிரி ஒரு ராஜ்ய சைனிக் போர்டு இருக்குன்னு தெரியாது. இதுதான் நம்ம எக்ஸ் சர்வீஸ் மேனோட இப்ப இருக்கிற ஆட்டிடியூடு. ஆனா எல்லாமே தெரியற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி ஒரு ராஜ்ய சைனிக் போர்டு கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான் அப்படி இருக்கா அப்படின்னு. அப்போ நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாது இருக்கு. அந்த தெரியாது இருக்கிறத கரெக்டா அவங்க வந்துட்டு மிஸ்யூஸ் பண்றாங்க. யாரும் நம்ம கேட்க முடியாது, ஒன்றும் கேட்க முடியாது. அதனால நம்ம என்ன வெல்ஃபேர் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, அந்த ஒரு சேனல்ல தான் நம்ம ராஜ்ய சைனிக் போர்டு டைரக்டர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்றாங்க. இதை தட்டி கேட்க வேண்டிய காலம் வந்துட்டுது. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை பற்றி கண்டிப்பாக தட்டி கேட்போம். வீடியோ எல்லாருமே கேளுங்க, எல்லாருக்குமே பகிருங்க. அப்போ தான் நம்மளோட எக்ஸ் சர்வீஸ்மேனோட வெல்ஃபேர் பெருசாக நம்ம ஒரு ஓட்டு பேங்கை கிரியேட் பண்ணி ஓட்டு வாங்க போகிறதுக்கு இல்லை. ஏதோ இடத்துல ஏதோ ex serviceman association leaders work பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக ஒர்க் பண்ணுங்க. இப்போதைக்கு இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you, thank you very much. வணக்கம். வந்தே மாதரம்.